கலவரத்தை தூண்டும் வகையில் பேசியதாக தொடரப்பட்ட வழக்கில் சீமானை விடுவிக்க உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானை விடுவிக்க சென்னை உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சீமானை விடுவிக்க உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. வழக்கு விசாரணைக்கு நேரில் ஆஜராகுவதிலிருந்து விலக்களிக்கவும் உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. குற்றச்சாட்டுகளுக்கு முகாந்திரம் உள்ளதால் வழக்கை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். தனிப்பட்ட நபர்களை தூண்டும் விதமாக கருத்துக்களை தெரிவிக்கக்கூடாது என சீமானுக்கு உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தல் வழங்கியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, இந்த வழக்கு தொடர்பான விரிவான விவரங்கள்.
வணக்கம். கடந்த 2019ஆம் ஆண்டு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் போது நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்த அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் SEEMAN இந்த முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியை இன துரோகி, தேச துரோகி என பேசி வன்முறை தூண்டியதாக கஞ்சனூர் காவல் நிலையத்தில் காங்கிரஸ் மாவட்ட தலைவர்கள் புகார் அளித்தார்கள். இந்த புகாரின் அடிப்படையில் பதிவு செய்யப்பட்ட வழக்கானது விக்கிரவாண்டி நீதிமன்றத்தில் விசாரணையில் இருந்து வருகிறது. இந்த வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க கோரி SEEMAN சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி வேல்முருகன் SEEMAN மீதான குற்றச்சாட்டுகளுக்கு முகாந்திரம் உள்ளதால் வழக்கை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்றும் வழக்கிலிருந்து சீமானை விடுவிக்க எந்த ஆதாரங்களும் இல்லை என கூறி அவரது மனுவை தள்ளுபடி செய்து தற்போது உத்தரவிட்டிருக்கிறார். அதே நேரத்தில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் முன்னாள் பிரதமர் குறித்து பேசியது தேர்தல் விதிமீறல் வராது என தெரிவித்த நீதிபதி வழக்கு விசாரணைக்கு தெரிவித்துள்ளதை அடுத்து சீமானுக்கு விலக்களிக்க வேண்டும் என அவர் தரப்பில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையும் நீதிபதி நிராகரித்து உத்தரவிட்டிருக்கிறார். தலைவர்கள் குறித்து பேசும்போது நிதானத்துடன் பேச வேண்டும் என்று சீமானுக்கு அறிவுறுத்திய நீதிபதிகள் SEEMAN தரப்பு வழக்கறிஞர்களுக்கும் இது தொடர்பாக அறிவுரைகளை வழங்கி உத்தரவிட்டிருக்கிறார். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.